நான் ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பதினேழு மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர். விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா சொல்கிறேன். ஃபைனலாக ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு தரேன். தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடைக்காது இந்த மாடல் உங்களுக்கு இந்த வண்டி. Tata Vista ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலு, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் ரெக்கார்டு கரண்ட்டு, ஒரு எட்டு மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஏசி ஒர்க்கிங்கு. விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபா கேட்கேன். நேரில் வந்தீங்கன்னா ரொம்ப குறைச்சி கொடுத்துடலாம். ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு தரேன் சார். வாங்க சார் நேரில். வண்டி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், அடிபடாத வண்டி. நான் சொல்லுற விலை நீங்கள் எங்கேனாலும் விசாரிச்சுட்டு வாங்க, யாருமே தராத விலை. ஃபைனல் ப்ரைஸ் ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபா, பதினோரு மாடல் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டி. உடனே வாங்க. ஓனர் வந்து ரெண்டு ஓனர் தான் வண்டி. விலை வந்து இந்த விலை வந்து யாருமே தர மாட்டாங்க. ஆனால் ஃபைனல் ப்ரைஸு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு தராங்க, யாரும் தர மாட்டாங்க திருநெல்வேலியில். ரெண்டே ஓனர், ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பதினாலு மாடல் வண்டி. விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா சொல்கிறேன். ஒரு ரெண்டு முப்பது ரூபா ஃபைனலாக கொடுத்துடலாம் சார் வண்டியை. வண்டி விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப சௌரியமாக கொடுப்பேன். திருநெல்வேலியில் யாருமே கொடுக்க மாட்டாங்க அந்த வண்டியை. விலை வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் ரூபா விலை சொல்கிறேன் நான். ரெண்டு லட்ச ரூபாய் கொடுத்துருவோம் சார், தீபாவளி ஆஃபர், அவ்வளோதான். வாங்க உடனே வாங்க, முந்துங்க. சிங்கிள் ஓனரு வண்டி. விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சொல்கிறோம். ரெண்டு ஐம்பது கொடுத்துடலாம் ஃபைனல் ப்ரைஸ். நேரில் வாங்க, இன்னும் கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம். ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் வண்டி. விலையை பார்த்தீங்கன்னா ரொம்ப சௌரியமாக கொடுப்பேன். ரெண்டே கால் லட்ச ரூபா விலை சொல்கிறேன். இன்னும் குறைச்சி ரெண்டு லட்ச ரூபாய் கொடுத்துருவோம், தீபாவளி ஆஃபர். எல்லா வண்டியுமே வந்து என்கிட்ட வந்து விலை கம்மியான விலைக்கு தான் சார் கிடைக்கும். எங்கேயுமே வந்து இந்த விலைக்கு நீங்கள் எங்கேயுமே நீங்கள் வாய்ப்பே இருக்காது உங்களுக்கு. நான் வண்டி அவ்வளோ வண்டியுமே விலை குறைச்சி கொடுத்துருவேன். தீபாவளி ஆஃபருங்கிறதுக்காண்டி என்னுடைய ரெகுலர் கஸ்டமருக்காண்டியே நான் விலையை குறைச்சிருக்கேன். வணக்கம், சரவணா கார்ஸ் திருநெல்வேலி சார். புது பஸ் ஸ்டாண்டில் நம்ம ஆஃபீஸ் எட்டு வருஷமா இயங்கிட்டு இருக்கு சார். ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து இந்த பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மெக்கானிக்கலா இருந்து நான் கார் பிசினஸ்க்குள்ள வந்திருக்கேன். வண்டி ஃபுல்லாக வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து தீபாவளி ஆஃபராக விலை கம்மியாக கொடுக்க சார். அதாவது ஒவ்வொரு வண்டிக்கும் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் குறைச்சி கொடுத்துட்டு இருக்கேன் சார். வண்டி பூரா வண்டி வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு தீபாவளி ஆஃபர் தான் எல்லா வண்டியுமே. வண்டி வந்து பாருங்க, கண்டிஷன் ஃபுல்லாக ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும் சார். சார் நம்மகிட்ட ஒரு லட்சம் ரூபாயில இருந்து ஆறு லட்சம் ரூபாய் வரைக்கும் வண்டி இருக்கு. நீங்க வண்டி என்னென்ன வண்டி இருக்குன்றது உள்ள விரிவா வாங்க, உள்ள காட்டுதான் உங்களுக்கு எல்லா வண்டியும் காட்டுறேன் வாங்க. Alto eight hundred L X I single owner வண்டி. வண்டி வந்து பாருங்க எப்படி இருக்கு கண்டிஷன் பாருங்க. மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பதினேழு மாடல் வண்டி. லோக்கல் நம்பர் எழுபத்தாறு நம்பர், ஒரே ஓனர் தான் வண்டி.
வண்டி கண்டிஷன் குட் கண்டிஷனாக இருக்கும் பாருங்க. ஆனால் சீட் கவர்லாம் சூப்பராக இருக்கும்ண்ணா பாருங்கண்ணே. சீட் கவர்லாம் கம்பெனி ஒரிஜினாலிட்டியாக தான் இருக்கும் இந்த வண்டி. இந்த வண்டி அடிபடாத பீஸு ஒரிஜினாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. செட்டு வேணாலும் மாட்டி கொடுக்கணாலும் மாட்டி கொடுத்துருவோம். பாருங்க வண்டி பாருங்க. அண்ணா ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பதினேழு மாடல் வண்டி, சிங்கிள் ஓனரு. விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா சொல்கிறேன். ஃபைனலாக ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு தரேன். தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடைக்காது இந்த மாடல் உங்களுக்கு இந்த வண்டி. அடுத்து பார்க்குறது வந்து ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பதினாலு மாடல் வண்டி. வண்டி இன்டீரியர் கண்டிஷன் பாருங்க வாங்க, ஜோரா இருக்கும் வண்டி வந்து பாருங்க. வண்டி இதெல்லாம் பேட்டரி புது பேட்டரி போட்டிருக்கேன், டயர் புதுசு. வண்டி இன்டீரியர் கண்டிஷன்லாம் பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும் வண்டி. Option A C power steering power window, ரெண்டு பவர் விண்டோ வந்துடும், செட்டு வந்துடும் வண்டியில். வண்டி அருமையாக இருக்கும் வண்டி பாருங்க. இப்போ பார்க்குற வண்டி வந்து ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் ரெண்டே ஓனர் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பதினாலு மாடல் வண்டி. விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா சொல்கிறேன். ஒரு ரெண்டு முப்பது ரூபா ஃபைனலாக கொடுத்துடலாம் சார் வண்டியை. ஆனால் அடுத்து பார்க்குறது வந்து Hyundai Eon வண்டி, ஃபேன்சி நம்பர் வண்டி பாருங்க. வண்டி பாருங்க, இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பாருங்க வாங்க. மாடல் வந்து பதினஞ்சு மாடல், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டி புது டயர், ஏசிலாம் ஒர்க்கிங்ல இருக்கு. இன்டீரியர் கண்டிஷன்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும் வண்டி. ரிவர்ஸ் கேமரா, டச்சு, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும் வண்டி பாருங்க வண்டி எப்படி இருக்குன்னு, ஜோராக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் வண்டி, சிங்கிள் ஓனரு வண்டி. விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சொல்கிறோம். ரெண்டு ஐம்பது கொடுத்துடலாம் ஃபைனல் ப்ரைஸ். நேரில் வாங்க, இன்னும் கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம்.
வணக்கம். ஒரு Volkswagen vento ஒன்று புதுசாக மார்க்கெட்டில் வந்திருக்கு இன்னைக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு, ஒரே ஓனர், டீசல் வண்டியை பாருங்க. கம்பெனி சர்வீஸில் இருக்குது வண்டி. ஒரு ஒன்று இருபத்தி மூணு தான் ஓடி இருக்கு கிலோமீட்ரு. வண்டியை பாருங்க. வண்டி எந்த டென்டிஸு கிராட்சு எதுவுமே கிடையாது. பாருங்க, இன்டீரியர்லாம் பாருங்க. டயர் வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நல்லா இருக்கு. வண்டி நல்லா இருக்கு. வண்டி ஆட்டோமேட்டிக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. ரியல் ஏசிலாம் வந்துடும். ஃப்ரண்டில் பாருங்க, ரெண்டு ஏர் பேக் இருக்குது. ஸ்டீரிங்ல எல்லாம் இது பண்ணக்கூடிய எல்லாமே இருக்குது.
வால்யூம் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே ஸ்டீரிங்லேயே இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறு டீசல் வண்டி, ஒரே ஓனர், கம்பெனி சர்வீஸில் இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. ஒன்று இருபத்தி மூணு வண்டி ஓடி இருக்கு. தீபாவளிக்கு ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம். இன்றைக்கி இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சரை லட்சம் ரூபா வரைக்கும் வெளியில் போகுது. வாங்க, நாங்கள் அஞ்சு ரூபாய்க்கு தந்துடுவோம். நேரில் பணத்தை கொண்டுட்டு வாங்க, இன்னும் கொஞ்சம் என்ன செய்ய முடியும்னாலும் செஞ்சு கொடுத்துருவோம். வந்து வண்டியை பாருங்க.
வாங்க அடுத்தா பார்க்குறது வந்து Tata Safari ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் வந்து வண்டியை பாருங்க எப்படி இருக்குன்னு. வாங்க வண்டி இன்டீரியர்லாம் பாருங்க. வண்டி டாப் மாடல் வண்டி, டபுள் ஏர் பேக் வந்துடும், அலாய்வீல் வந்துடும். கண்டிஷனை பாருங்க, உள்ள இன்டீரியர் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும் வண்டி. இது ரூஃப் ஏசி வந்துடும், மேலே டாப்பில் செட்டு கிட்டு எல்லாமே வந்துடும் பாருங்க. டிவி சீட் கவர்லாம் பாருங்க, ஜம்முன்னு இருக்கும் வண்டி, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ரெண்டு ஏர் பேக்கு, ஏர் பேக்கெலாம் பாருங்க வண்டியை, ஃபுல் ஆப்ஷன் வண்டி இது. ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் வண்டி. விலையை பார்த்தீங்கன்னா ரொம்ப சௌரியமாக கொடுப்பேன். ரெண்டே கால் லட்ச ரூபா விலை சொல்கிறேன், இன்னும் குறைச்சி ரெண்டு லட்ச ரூபாய் கொடுத்துரும். தீபாவளி ஆஃபர். வாங்க முந்துங்க, சீக்கிரம் வந்து எடுத்துகிட்டு போங்க. நாலு டயரும் புது tyre, A C, power steering, power window, central lock, remote, double air bag வந்துடும். புது பேட்டரி, புது டயரு. விலை வந்து வாங்க, இன்னும் குறைச்சி கொடுத்துருவோம், நேரில் வாங்க. ஆனால் அடுத்து பார்க்குறது வந்து ஆல்டோ எல்எக்ஸ்ஐ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டி. வண்டி வந்து பாருங்க, இன்டீரியர் பாருங்க, ஜோரா இருக்கும் வண்டி. டயர்லாம் புது டயரு, சீட் கவர் புதுசு, ஏசி ஒர்க்கிங். வண்டி கண்டிஷனை பாருங்க எப்படி இருக்குன்னு. புது சீட் கவர் போட்டிருக்கேன். ஆமாம், ஏசிலாம் ஒர்க்கிங்ல இருக்கு. இந்த வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டி, ரெண்டு owner, Alto L X I, A C power steering வண்டி. ஓனர் வந்து ரெண்டு ஓனர் தான் வண்டி. விலை வந்து இந்த விலை வந்து யாருமே தர மாட்டாங்க. ஆனால் ஃபைனல் பிரைஸ் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு தராங்க. யாரும் தர மாட்டாங்க திருநெல்வேலியில, தமிழ்நாட்டிலே கிடைக்காது. போங்க வண்டி வந்து பாருங்க.
அடுத்த வண்டியை பாருங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டே ஓனர், பெட்ரோல் வேரியண்ட்டு. வண்டியை பாருங்க. டயர் ரெண்டு நாலு டயருமே நியூ டயரு, நாலு டயரும் நியூ டயரு. வண்டி இன்டீரியரில் பாருங்க. ஏசியெல்லாம் நல்லா ஜம்முன்னு வண்டியில் இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டே ஓனர், பெட்ரோல். இதுக்கு தீபாவளிக்கு ஒரு ஆஃபர் ஒன்று போட்டிருக்கோம். வண்டி மூணே கால் லட்ச ரூபா விலை சொல்லிக்கிட்டு இருக்கோம். நேரில் வாங்க, ஒரு ரெண்டு எண்பது நாள் கையில் கொடுத்துருவோம். உங்களுக்காண்டி தீபாவளி ஆஃபருக்காண்டி ரெண்டு எண்பது.
ஆனா அடுத்து பார்க்க போறது வந்து Hyundai i ten ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு வண்டி வந்து பாருங்க, இன்டீரியர் பாருங்க எப்படி இருக்குன்னு.
டயர்லாம் நியூ டயர்னா ஏசி ஒர்க்கிங்கு, நாலு டயர் நியூ டயர் தான். ஏசி ஒர்க்கிங் வண்டி. இன்டீரியர் பாருங்க எப்படி இருக்குன்னு, ஜோராக இருக்கும் வண்டி. உள்ள பாருங்க, ரிவர்ஸ் கேமராலாம் இருக்குது சரிங்களா வண்டியில். ஒன் பாயிண்ட் டூ கப்பா இன்ஜின், ரெண்டாயிரத்தி பதினாலு Hyundai i ten, owner மூணு ஓனர் வண்டி. வண்டி விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப சௌரியமாக கொடுப்பேன். திருநெல்வேலியில் யாருமே கொடுக்க மாட்டாங்க அந்த வண்டியை. விலை வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ரூபா விலை சொல்கிறேன் நான். ரெண்டு லட்ச ரூபாய் கொடுத்துருவோம் சார், தீபாவளி ஆஃபர், அவ்வளோதான். வாங்க உடனே வாங்க, முந்துங்க. அடுத்து பார்க்குறது Tata Vista டிடி இன்ஜின், ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், இருபத்தொம்போது வரைக்கும் ரெக்கார்டு கரண்ட். வண்டி கண்டிஷனை பாருங்க எப்படி இருக்குன்னு. இன்ஜின் டிடி இன்ஜின் தான் சார் வண்டி. இன்ஜின்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்கு வண்டி. சீட் கவர்லாம் பாருங்க நல்லா இருக்கும். இன்டீரியர்லாம் பாருங்க நல்லா இருக்கும்ல. செட்டு வேணா உங்களுக்கு மாட்டி கொடுக்கணும், மாட்டி கொடுத்துடலாம். Tata Vista ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலு, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் ரெக்கார்டு கரண்ட்டு, ஒரு எட்டு மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஏசி ஒர்க்கிங்கு. விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபா கேட்கேன். நேரில் வந்தீங்கன்னா ரொம்ப குறைச்சி கொடுத்துடலாம். ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு தரேன் சார். வாங்க சார் நேரில். ஆனால் அடுத்து பார்க்கறது நம்ம Tata Nano ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு ட்விஸ்ட்டு. வண்டியை பாருங்க எப்படி இருக்குன்னு, கண்டிஷனை பாருங்க, சூப்பராக இருக்கும் வண்டி. பியூர் பெட்ரோல் வண்டிண்ணே, ஜோராக இருக்கும் வண்டி பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். டயர்லாம் நல்ல டயர் தான், புது டயர் தான் பாருங்க. பேட்டரி புது பேட்டரி வாங்கி போட்டிருக்கோம், அருமையாக இருக்கும் வண்டி. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழு நானோ, மூணு ஓனரு வண்டி வந்து தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க முடியாத விலைக்கு நான் தாரம்னா பதினேழு மாடல் வண்டியை ஃபைனல் பிரைஸ் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. எங்கே போயினாலும் நீங்கள் வாங்க முடியாது, ஏன்ட்ட வாங்க நான் தாரேன். ஆனால் அடுத்து பார்க்குறது வந்து ஆல்டோ எல்எக்ஸ்ஐ வண்டி, ஏசி பவர் ஸ்டியரிங் வண்டி, ரெண்டே ஓனர் வண்டி. கண்டிஷனை பாருங்க வண்டி எப்படி இருக்குன்னு, புது வண்டி மாதிரி இருக்கும். உள்ள பாருங்க முதல்ல சீட்டு கவர்லாம் புது சீட்டு கவர், ஏசி ஒர்க்கிங்ல இருக்குண்ணா வண்டி, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும் வண்டி. கண்டிஷனை பாருங்கண்ணே, ஏசி ஒர்க்கிங், ஆடியோ சிஸ்டம்லாம் சூப்பராக இருக்கும் வண்டி. சீட் கவர்லாம் பாருங்க, வண்டி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும், அடிபடாத வண்டின்னு அந்த வண்டி. அண்ணா ஆல்டோ எல்எக்ஸ்ஐ ஓனர் ரெண்டு ஓனரு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு இப்போதைக்கு எஃப்சி கரண்டில் இருக்குது. வண்டி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும், அடிபடாத வண்டி. நான் சொல்லுற விலை நீங்கள் எங்கேனாலும் விசாரிச்சுட்டு வாங்க, யாருமே தராத விலை. ஃபைனல் ப்ரைஸ் ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபா, பதினோரு மாடல் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டி. உடனே வாங்க.
அடுத்து பார்க்குற வண்டி Mahindra Xylo D board H four வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸு ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது, புக்கு சரண்டில் இருக்குது, லைஃப் டேக்ஸ் வண்டி. பாருங்கள் வண்டி வந்து பாருங்கள். மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினேழு உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், டயர் பாயிண்ட்டை பாருங்கள், டயரை பாருங்கள், நாலு டயரு புது டயரு. இன்டீரியரில் பாருங்கள், உள்ள ஏசி எல்லாமே நல்லாயிருக்கும், வண்டி நல்லாயிருக்கும். இந்த வண்டியோட விலை வந்து இன்னைக்கு மார்க்கெட்டில் அஞ்சே முக்கால் ரூபா போகுது. தீபாவளி ஆஃபராக நேரில் வாங்க, ஒரு அஞ்சரை லட்ச ரூபான்னு கையில் கொடுத்துடலாம். வெறும் அஞ்சரை லட்ச ரூபா.
வணக்கம் சார். இப்போ நம்ம பார்த்த இப்போ நீங்கள் பார்த்த வண்டி எல்லா வண்டியுமே வந்து ஆல்ரெடி விலை நான் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வரைக்கும் நான் குறைச்சி கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு இன்னும் வந்து நான் வந்து நீங்கள் நேரில் வாங்க, நான் இன்னும் நான் உங்களுக்கு விலையை நான் குறைச்சி கொடுப்பேன். வண்டி எல்லா வண்டியுமே வந்து என்கிட்ட வந்து விலை கம்மியான விலைக்கு தான் சார் கிடைக்கும். எங்கேயுமே வந்து இந்த விலைக்கு நீங்கள் எங்கேயுமே நீங்கள் வாய்ப்பே இருக்காது உங்களுக்கு. நான் வண்டி அவ்வளோ வண்டியுமே விலை குறைச்சி கொடுத்துருவேன். தீபாவளி ஆஃபருங்கிறதுக்காண்டி என்னுடைய ரெகுலர் கஸ்டமருக்காண்டியே நான் விலையை குறைச்சிருக்கிறேன். புது வண்டிக்கு விலை குறைஞ்சிருக்குன்னு நினைக்காதுங்க, ஏன்ட்ட விலை குறைஞ்சிருக்கு சார். உங்களுக்கு எவ்வளோ குறைக்கணுமோ குறைச்சி கொடுத்துருவேன் சார். ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து என்கிட்ட ஆறு லட்ச ரூபா வரைக்கும் வண்டி இருக்கு. உங்களுக்கு வண்டிக்கு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் நான் குறைச்சிருக்கேன். இன்னும் உங்களுக்கு குறைச்சி கொடுத்துறேன். நான் இப்போ பேசிருக்கிற விலை வந்து ஃபிக்ஸடு ப்ரைஸே கிடையாது. நீங்கள் நேரில் வாங்க, இன்னும் உங்களுக்கு நான் விலையை குறைச்சி தர்றேன். அண்ணன் வந்து என்னுடைய நம்பர் வந்து கீழே கொடுத்துருப்பாப்ல. என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. நீங்கள் நேரில் வாங்க, உடனே நெடியாக வாங்க, நான் உங்களுக்கு விலையை குறைச்சி கொடுக்குறேன். நன்றி, வணக்கம் சார்.